வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட்ல ஒரு பயங்கரமான வொலாட்டிலிட்டியை பார்க்குறோம். இன்னைக்கும் அந்த டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறது இருந்தது. குளோபலா நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா இருந்தாலும் கூட இந்தியன் மார்க்கெட்ல ஏன் இப்படி ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு சார்?
இன்றைக்கி ஒரு பெரிய பிக் மூவ். இன்னைக்கு நேற்றே வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் கிடச்சிது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃப்ரைடே வந்து நம்ம வந்து அதான் சொல்கிறோம், நம்ம வந்து குளோபல் அங்கே அமெரிக்காவில் நடக்கிறதெல்லாம் பார்க்குறது விட ரொம்ப ஈஸியஸ்ட் வந்து ஆர்எஸ்ஐ பேஸ் பண்ணி பார்க்குறது. லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஆர்எஸ்ஐ 49 க்ளோஸ். நேற்று ஆர்எஸ்ஐ 50க்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு. First sign of bullishness. So அது ஒரு ஃபர்ஸ்ட் சைனு அது. பட் ஆனால் என்னன்னாக்கா அந்த மாதிரி 50க்கு மேலே க்ளோஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட் டே அந்த லோ பிரேக் பண்ண க்ளோஸ் பண்ணக்கூடாது. பட் நீங்கள் லோ பிரேக் பண்ணி டபுள் பவரில் மேலே அது க்ளோஸ் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ அதில் வந்து மார்க்கெட் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து 120 points plus Nifty and bank Nifty bank 200 points plus. Market இன்னைக்கு ultra bullish close. 21 day moving average மேலே ஏறி உக்காந்துருச்சு. ஸோ இது வந்து ஃபண்டாஸ்டிக் மூவ் வந்து இது வெரி குட் மூவ். ஸோ அதனால் இது வந்து அல்ட்ரா புல்லிஷ் மூவ் இன்னைக்கு.
சார், ஆனா எப்போ மார்க்கெட் வந்தாலும் அது பாசிட்டிவா தான் இருக்கு, புல்லிஷா தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. மார்க்கெட்ல ஒரு டவுன் ட்ரெண்டோ இல்ல நெகட்டிவிட்டியோ வரவே இல்லையா?
இல்லை, அப்படி அந்த மாதிரி நம்ம நிறைய காஷன் சொல்லியிருக்கோம்.
ஓகே.
சரி, நம்ம வந்து முக்கால்வாசி பேச டியூஸ்டேஸ் பேசுகிறோம். ஃப்ரைடே அன்னைக்கு நான் ஃபுல் காஷன் சொல்லியிருக்கேன். நான் ஃப்ரைடே அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தேன்னாக்கா, நான் இன்னொரு இன்டர்வியூவில் ஃப்ரைடே அன்னைக்கு 50 ஆர்எஸ்ஐ 50க்கு இன்னைக்கு க்ளோஸ் ஆச்சுனாக்கா ஒரு ட்ரெண்ட் எமர்ஜின்னா மேலே க்ளோஸ் ஆகணும், இல்லைன்னா வீக். ஸோ அந்த பட் ஆனால் இந்த வந்து ஜென்ரலாக என்ன ஆகுனாக்கா ஒரு ஸ்விங் லோ வரும்போது நல்லா கீழே வந்துட்டு 21 டே கிராஸ் பண்ணி பெரிய ரேலி கொடுத்துட்டு திருப்பி 21 டே கீழே போயிடுச்சு. இந்த ரேலியை திருப்பி நல்லா நிற்கணும்னாக்கா செகண்ட் டைம் மேலே க்ளோஸ் பண்ணால் ஸ்ட்ராங். அதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம பார்க்கும்போதெல்லாம் வந்து மார்க்கெட் புல்லிஷ் சைன் கொடுக்குது எனக்கு. டியூஸ்டே அன்னைக்கு இன்னைக்கு நான் பேசுறது ஃபார் the week.
Okay.
நம்ம 2 வீக்ஸ் பக்கம் சொல்லியிருந்தோம், ஒரு பர்டிகுலர் வீக் ரொம்ப வீக்குன்னு தான் சொல்லியிருந்தோம் நம்ம. ஏன்னா வந்து நான் அதை ட்ரெண்ட் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கீழே தான் போச்சு. ஸோ அதனால நம்ம வந்து பேஸ் பண்ணி சொல்கிறது வந்து எனக்கு வந்து இன்றைக்கி சொல்கிறது ஈஸி, நேற்று சொல்கிறது கூட கஷ்டம். மண்டே மார்க்கெட் பார்த்துட்டேன், டியூஸ்டே அந்த ஃபாலோ அப் டேல அதில் எனக்கு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு இன்றைக்கி. ஓகே, அதனால எது அது ரெண்டாவது தான் சொல்கிறேன், கேண்டில் ஸ்டிக் பார்க்க தெரிஞ்சுட்டிங்கனாக்கா அதான் சொல்கிறேன். இது இன்னைக்கு இன்னைக்கு இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா 6/11 3 days back வந்து ஒரு ரெட் கேண்டில், ஒரு selling candle, full weak candle. அதனுடைய ஹை வந்து 21,679. ஓகே, அதுக்கப்புறம் 2 நாள் நடந்திருக்கு, கீழே போயிட்டு மேலே வந்திருக்கு. இன்னைக்கு வந்து 25,694. 2 days back ஒரு ரெட் கேண்டில் ஹைக் மேலே க்ளோஸ் ஆயிருக்கு.
அது அல்ட்ரா புல்லிஷ். அதாவது இங்கேருந்து ட்ராப் ஆகிட்டு ரெண்டு ஸ்டெப்பு ஏறி ஜம்ப் ஆகி மேலே. அதாவது இன்னைக்கு க்ளோஸ் வந்து ultra ultra bullish close.
Okay.
Okay, சாதாரணமாகவே ஒரு சிம்பிள் ஒரு கேண்டில், ஒரு ரெட் கேண்டில் இருக்குது. அடுத்த நாள் இப்போ ரெட் கேண்டில் ஹைலோ வந்து 195 வச்சுக்கிங்களேன். அடுத்த நாள் வந்து ஒரு ஒயிட் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டு 103, 104 மேலே க்ளோஸ் பண்ணல, அது இப்போ என்கல்ஃபிங் புல்லுன்னு. கீழே இருந்து மேலே போய் சப்போஸ் அந்த கேண்டில் ரெண்டு கேண்டில் 95 100, நெக்ஸ்ட் டே வந்து ஒரு 90 90 94 போயிட்டு மேலே க்ளோஸ் பண்ணால் என்கல்ஃபிங் புல் சொல்லுவாங்க. அது புல்லிஷ் சைன். அது இது வந்து மூணு கேண்டில் ஸ்டாக், அது டபுள் ரெண்டு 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 படியே ஏறி இருக்கு மார்க்கெட்டு. ஸோ அதனால வந்து புல்லிஷாக தான் இருக்குது.
மார்க்கெட் வந்து இங்கிருந்து அல்ட்ரா புல்லிஷா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. பொதுவா எஃப்ஐஐஸோட இன்ஃப்ளோ எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஸ்டடி பண்ணுவோம் மார்க்கெட்டோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பேசும்போது. ஸோ எஃப்ஐஐயோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு சார்?
ஓகே, ஸோ கவர் பண்ணுறேன், சொல்கிறேன் மேடம். சி, இன்னைக்கு வந்து ரெண்டு ultra bullish close. Mid cap வந்து 0.58% up, mid cap index. Mid cap 100.5% up. அதோட பெஸ்ட் பார்க்கணும். ரொம்ப நாள் இந்த நிஃப்டி ஸ்மால் அண்ட் ஐடின்னு ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. நானும் சொல்லியிருக்கேன், அதை போய் பார்த்ததே இல்லை நான். 1.66%. Nifty IT 1.2%, auto 1.07%. 1% மேலே க்ளோஸ் ஆன இண்டெக்ஸ் க்ளோஸ் பெரிய சமாச்சாரம்.
Okay.
Okay, metal 0.71. Okay, அப்புறம் நம்ம கேண்டில் பற்றி பேசணும். எஃப்ஐ பார்த்தீங்கன்னாக்கா செவன்த், அதாவது 29 அக்டோபர்லேருந்து 6 நவம்பருக்கு செல்லர்ஸாக இருந்திருக்காங்க. செவன்த் அன்னைக்கு மட்டும் 4500 க்ரோஸ் வாங்கியிருக்காங்க. நேற்று 4000 கோடி விற்றுருக்காங்க. இன்னைக்கு டேட்டா வரல. பட் இன்னைக்கு டேட்டா பார்த்தீங்கன்னாக்கா நேற்று விற்றுருக்காங்க, இறங்கி இருக்கும்போது இன்னைக்கு டேட்டா பார்த்தா தெரிஞ்சிடும் நல்லா. பட் அல்ட்ரா புல்லிஷ் க்ளோஸ் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ அதில் எஃப்ஐ டேட்டா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது, ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. ப்ளஸ் நிஃப்டி ஸ்மால் அண்ட் மற்ற இண்டெக்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. அதனால மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து இங்கேருந்து புல்லிஷ் தான்.
ஓகே, மார்க்கெட் இங்கேருந்து புல்லிஷ் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
ஸோ இன்வெஸ்டர் வந்து நீங்கள் வச்சிருக்க ஸ்டாக்கை தான் பார்க்கணும். நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை தான் பார்க்கணுமே தவிர அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, ஆஃப்ரிக்கா என்ன பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த ஆஃப்ரிக்கா அமெரிக்காலாம் வந்து நம்ம ஒரு ஜேர்னியில் இருக்கும்போது வர ஸ்பீட் பிரேக்கரு, you turn, அதெல்லாம் அது மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள். பட் நம்ம நிஃப்டி ஜேர்னி போயிட்டு இருக்கும்போது ஸோ அதனால அமெரிக்காவில் எதனால தான் நடக்கும். அது 0.2 0.3% தான் சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் தவிர அதை 90% போக நம்ம கிட்ட இருக்க ஸ்டாக் எப்படி மூவ் ஆயிருக்கு, நிஃப்டி எப்படி மூவ் ஆகுது, நம்ம கிட்ட இருக்க ஸ்டாக் எப்படி மூவ் ஆயிருக்கு, இந்த ரிலேட்டிவ் மட்டும் பார்த்தாலே போதும். ப்ளஸ் கம்பெனி ப்ராஃபிட்டபுளாக இருக்கானா, எவ்ரி குவார்டர் ப்ராஃபிட். சி, நம்ம இது வந்து இது மார்க்கெட் ஜென்ரலாகவே வந்து நம்ம இப்போ எம்எஸ் தோனி சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ஒரே விஷயம் தான், மார்க்கெட் ரொம்ப பொருந்தும். கண்ட்ரோலபிள்ஸ்னு அவர். நம்மளால என்ன கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணால் போதும். நம்ம எமோஷனை கண்ட்ரோல் பண்ணணும்.
ஓகே.
அமெரிக்காலாம் பார்க்க தேவையில்ல, ஆர்எஸ்ஐ பார்க்கணும், ஸ்டாக் பேலன்ஸ் ஷீட் பார்க்கணும், அந்த கம்பெனி நெக்ஸ்ட் 3 இயர்ஸ் நல்லா இருக்குமான்னு பார்க்கணும். இதான் நம்ம பார்க்க முடியும். இதை விட்டுட்டு நம்ம வாங்கியிருக்கிறது டொமஸ்டிக் ஃபேஸிங் கம்பெனி, இந்தியா பொருளாதாரத்தை சார்ந்த கம்பெனியை வாங்கிட்டு அமெரிக்கா மார்க்கெட்டை பார்க்குறது வேஸ்ட். இதை நீங்கள் ஃபார்மாலாம் வச்சுருந்தீங்கன்னாக்கா ஐடி வச்சு தான் அமெரிக்கா மார்க்கெட்டை பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
ஓகே.
பட் அதுவும் எல்லாமே கடந்து போகும்.
மார்க்கெட் வந்து புல்லிஷா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இன்னொரு பக்கம் கோல்டும் ஒரு நாளுக்கு ₹100 ₹200 அப்படின்னு 22 கேரட் கோல்டு வந்து ஏறிட்டே இருக்கிறத பார்க்குறோம். ஸோ கோல்டு பிரைஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
சி, கோல்டு வந்து தான் சொல்கிறேன். அதாவது ஒன்றும் சொல்ல முடியுமான்னு தெரியல. ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க, டெட் கேட் பவுன்ஸ் சொல்லுவாங்க மார்க்கெட்டில். இப்போ ஒரு பூனையை கீழே போட்டால் வச்சு மேலே தூக்கி போட வந்துட்டு கொஞ்சம் மேலே ஜம்ப் பண்ணி கீழே விழுற மாதிரி கோல்டு ஒரு பவுன்ஸ் தான் இருக்குது.
ஓகே.
நான் இப்போ இன்ஃபேக்ட் இந்த கூட அந்த அக்ரிமெண்ட் டேரிஃப் சைன் ஆகிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்காரு அவர். டேரிஃப்லாம் சைன் ஆச்சுன்னா கேப் அப் தான் இருக்கும்.
ஓகே.
அந்த ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்குல்ல, அதுவும் போயிடும். ஸோ இதுதான் மீன வார் தான் வார நெருடல் குறைஞ்சி போச்சு. ஓகே, ஸோ டேரிஃப் இதாச்சுனாக்கா அதுக்கப்புறம் நம்ம புதுசாக தானே கண்டுபிடிக்கணும். பட் கண்டிப்பாக ஏதாவது புதுசாக ஒரு பிரச்சனை வரும், அதுவும் கடந்து போகணும் நம்ம. இதுதான் மார்க்கெட்.
ஓகே. அப்போ இந்த டாரிஃப்லாம் சைன் ஆகுது அப்படின்னா கோல்டு பிரைஸ் குறையும் அப்படின்றீங்களா?
சி, கோல்டு ப்ரைஸ் வந்து is directly, gold price வந்து ஒன்று வந்து லாங் டேர்ம் ட்ரெண்ட். அந்த long term trend reverse, mean reversion concept reversal ஆகிருக்கு. இந்தியாவை பொறுத்த மட்டும் ருபீஸ் மட்டும் ஸ்ட்ராங், ருபீஸ் ஸ்ட்ராங் ஆச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக கோல்டு ப்ரைஸ் இந்தியாவில் இறங்கும்.
ஓகே.
வெளிநாட்டில் என்ன பண்ணாலும் சரி, ருபீஸ் ஸ்ட்ராங் ஆச்சு இன்புட் காஸ்ட் குறையுதுல்ல.
ஆனா அதுக்கான பாசிபிலிட்டியே இல்லைல்ல சார், ருபி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான.
இல்லை, ருபீஸ் ஸ்ட்ராங் ஆகலாம் இந்தியா பொருளாதாரம் தூங்குதுன்னு அர்த்தம். ஸ்ட்ராங் ஆகும். இப்போ ஸ்ட்ராங் ஆகிற அந்த சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ ஸ்ட்ராங்காக வந்து நிறைய இப்போ ஜிஎஸ்டி கட் ஆயிருக்காங்க.
ஓகே.
இதனுடைய எஃபெக்ட் வந்து ஜிஎஸ்டியோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு பின்னாடி தெரியும், ஜனவரியில் தெரியும். Okay, because numbers will go. இல்லை, அந்த நம்பர்ஸ் வந்து அந்த வால்யூமை காம்பன்சேட் பண்ணும். ரெண்டாவது பேங்க்ஸில், ரெண்டாவது அதோட பெரிய மூவ் வந்து bank foreigners can invest in Indian banks, stake எடுக்கலாம், ஸ்டேக் எடுத்து இது பண்ணலான்னு வந்திருக்கிறது அது ஒரு பெரிய மூவ் அது. ஸோ ஒரு with due respect to Indian banks ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜ்மெண்ட் வரும் உள்ள.
ஓகே.
எக்ஸிஸ்டிங் மேனேஜ்மெண்ட் நல்ல மேனேஜ்மெண்ட் தான், பட் அந்த மேனேஜ்மெண்ட் கிட்ட சின்ன சின்ன குறைகளை அது வந்து சீர்த்த பட்டி இது பண்ணி சரி செதுக்கிட்டோம் அது. அதனால பேங்க்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கேன் நான். அதாவது பேங்க் மட்டும் ஒழுங்காக டெபாசிட் வாங்கி ஒழுங்காக லெண்ட் பண்ணாங்கனாக்கா கவர்மெண்ட்டுக்கு வேலையே கிடையாது.
ஓகே.
கவர்மெண்ட்டோட சும்மா அப்படி பார்த்து தான் இருக்கணும். கரெக்டாக லெண்ட் பண்ணி கரெக்டாக கலெக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பொருளாதாரம் பாட்டு போயிட்டே இருக்கும். அப்புறம் கவர்மெண்ட் வந்து மிச்ச சின்ன சின்ன இந்த ரோடு போடுறது, எஜுகேஷன் அந்த மாதிரி வேலை பண்ணி இப்போ வந்து ஃபயர் ஃபைட்டிங் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் அந்த வேலையே இருக்காது கவர்மெண்ட்டுக்கு.
பொருளாதாரம் இது மேலே போனாக்கா பாலிசி, இப்போ இந்த ஜிஎஸ்டி ஒரு பாலிசி, இந்த மாதிரி கிக்கர்ஸ் வரணும். இந்த ஒரு எஃப்டிஐ இன்க்ரீஸ் இன் பேங்க்ஸு, இந்த மாதிரி பாலிசி எடுத்துகிட்டு வந்தாலே இதில் அது வந்து இப்போ எக்கனாமி பொருளாதாரத்தை மாறத்துக்கும். ஸோ இதோடைய எஃபெக்ட் உங்களுக்கு ஜனவரியில் தெரியும்.
ஓகே, கோல்டு வந்து கொஞ்சம் பவுன்ஸ் பேக் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இன்வெஸ்டர் கோல்டு எப்படி அப்ரோச் பண்ணும் சார்?
இன்வெஸ்டர் கோல்டு வந்து நான் சொல்கிறேன், இப்போ வந்து அடுத்த மாதம் கல்யாணம்னா வாங்கி தான் ஒரு வழி கிடையாது. இன்வெஸ்டர் கோல்டு ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் நான் சொல்கிறேன்னு. டாக்டிக்கல் இன்வெஸ்டர் வந்து சத்தியமாக வாங்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு தெரியும், மீன் ரிவர்ஷன் தெரிஞ்சவங்க இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. எஸ்ஐபி மோடில் 5 வருஷம் 10 வருஷம் இப்போ அது எனக்கு இப்போ ஒரு கேர்ள் சைல்டு பிறந்திருக்கு, நான் எஸ்ஐபி போட்டேன்னா நாளைக்கு தான் போட்டாகணும். நீங்கள் டாக்டிக்கல் பிளே அங்கே ஒர்க் அவுட் ஆகுது, ஏதோ ஒரு இடத்துல ஆவரேஜ் ஆகிடும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் அசட் அலோகேஷன், உங்கள் அசட் அலோகேஷனில் கோல்டு இருந்ததுனாக்கா நான் 10,000 ரூபாய் சேமிக்க போகிறேன், 5,000 ரூபாய் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, 2,500 ரூபாய் கோல்டு, 2,500 ரூபாய் பேங்க், இதே என்ன அசட் அலோகேஷன். 2,500 ரூபா போட்டாகணும் நீங்கள் கோல்டில். ப்ரைஸ் பார்க்கக்கூடாது, மைண்ட் அப்ளை பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இது அசட் அலோகேஷன் பண்ணுறவங்க வந்து மீன் ரிவர்ஷன் பார்க்க தேவையில்லை. நான் I want to be tactical பிளேனா tactical play people யாரும் வாங்கிருக்க மாட்டாங்க. மீன் ரிவர்ஷன் கான்செப்ட் தெரிஞ்சிருப்பாங்க, தெரிஞ்சவங்க வெரி லாங் டேர்ம் நல்ல பணம் இருக்க இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து கோல்டு செல் மோடில் தான் இருக்கும், பை மோடில் கிடையாது.
ஓகே. மார்க்கெட் கோல்டு ரெண்டுமே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம். மார்க்கெட்ல இன்னைக்கு இன்னொரு முக்கியமான நியூஸ் பார்க்க முடிஞ்சது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து 50 லட்சம் கோடி பக்கத்துல ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து 50 லேக்ஸ் க்ரோர்ஸை ரீச் பண்ணிட்டு அப்படிங்கிறது. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க சார் ஃபர்ஸ்ட்?
சி, இது வந்து ஆக்சுவலி சி ஓகே, இது வந்து வெரி குட் இன்ஃபர்மேஷன். ஆக்சுவலாக பார்த்தா டோட்டல் ஏஎம் வந்து 79 crores, 79.81 crores. அதில் 50 lakh crores equity AUM. Okay, so நம்ம அது வந்து it's fantastic. இது வந்து ஒரு வெரி குட் சைன். ஒரு இதுதான் இப்போ ஒருத்தர் 50 ரன் அடிச்ச மாதிரி தான் கணக்கு. 50 லேக் க்ரோர்ஸ்லாம் வந்து பெரிய சமாச்சாரம். ஏன்னா நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது இங்கே என்கிட்ட அப்போ வந்து பிரேக்கப் இல்லை. 2.5 lakh crores 2007ல் 2.57 lakh, 2.5 lakh crores mutual fund AUM. இப்போ 79 லேக் க்ரோர்ஸ், அதில் 50 lakh crores mutual funds, equity mutual funds. இது பெரிய சமாச்சாரம், பெரிய ஹியூஜ் growth.
இப்போ இவ்வளோ பெரிய க்ரோத் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் அந்த ஸ்டாக் ப்ரைஸோ இல்லை அந்த ஈக்விட்டியோட வேல்யூ ஜாஸ்தியானதுனால இந்த அமௌண்ட்டை ரீச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை நிறைய இன்வெஸ்டர்ஸ் உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா sir?
Combination of two. Investor வந்து இப்போ நீங்கள் வந்து வெரி சிம்பிள், நீங்கள் ஒரு 1 lakh 3 years invest பண்ணியிருந்தீங்க, இன்னைக்கு 3 லேக்ஸ்னு வச்சுக்கோங்க, அந்த 50 லேக்ஸ் அது இருக்குது. உங்கள் 1 லேக்ல 50 லேக்ஸ் வராது, 3 லேக்ஸ் தான் 50 லேக்ஸ் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ அதுதான் இப்போ ஒருத்தர் SIP 25,000 போறாரு, 10 வருஷத்தில் 1 கோடி ரூபாய் போகுதுனாக்கா அது அப்படியே எக்ஸ்ட்ரா, அது அப்படியே தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரும். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 10,000 கோடி எஸ்ஐபி போதுனாங்க, 10 வருஷம் போச்சுன்னா அது வந்து ஒரு 1 லட்சம் கோடி வரும். அது அந்த ஏயூஎம் அடி மாறும். ஸோ இது க்ரோத்தும் இன்க்ளூட். ஏன்னா அதே மாதிரி மார்க்கெட் இறங்கும் போது ஏயூஎம்மும் இறங்கும், ஏயூஎம்மும் இறங்கும். இப்போ வந்து இப்போ மார்க்கெட் இறங்கும், இப்போ மார்க்கெட் இறங்கக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போ வந்து லாஸ்ட் அக்டோபர் மார்க்கெட் இறங்குச்சு. அப்போ பார்த்தா அட்லீஸ்ட் ஒரு 8 to 10%, 10% minimum AUM இறங்கியிருக்கும். At least ஒரு 20% ஏயூஎம் இறங்கியிருக்கு எனக்கு தெரிஞ்சு. அந்த மார்க்கெட் 26 21 வரும்போது 20% மினிமம் ட்ராப் இருக்கு ஏயூஎம்ல. அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ திருப்பி அது மேலே போயிட்டு இருக்கோம். இப்போ திருப்பி அதுக்கு மேலே போயிருக்கோம். அதனால it includes the growth, includes the growth.
okay.
இதுக்கு மெயின் ட்ரிகர் வந்து எஸ்ஐபி தான். அது ஒன்றுமே இப்போ 27,000 க்ரோஸ் கிட்ட எஸ்ஐபி போயிட்டு இருக்கு.
SIP Investors தான் மெயின் ரீசன் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நிறைய பீப்புள் இப்போ எஸ்ஐபி ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே ஒரு அவேர்னஸோட தான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை எல்லாரும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறாங்க, மார்க்கெட்டை வந்து நம்ம என்னானாலும் பரவாயில்ல மார்க்கெட்ல போய் பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்களா சார்?
SIP Investors ரிஸ்க் எடுக்காத இன்வெஸ்டர்ஸ்.
ஓகே.
mutual fund ரிஸ்க்னு வச்சுக்கோங்க, ரிஸ்க்னு வச்சுக்கோங்க. எஸ்ஐபி ரிஸ்கே கிடையாது, ஜீரோ ரிஸ்க். இல்லை நம்ம bare minimal risk. So mutual ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பெஸ்ட் ரூட் எஸ்ஐபி தான். எஸ்ஐபி தான் பெஸ்ட் ரூட். ஏன்னா நான் பேசுறது ஃபுல்லாகவே ரீட்டைல் இன்வெஸ்டர் பர்ஸ்பெக்டிவ். அதாவது I'm not talking about very big business man, 5 கோடி 10 கோடி விற்கிறீங்கன்னு நான் சொல்கிறது salary earning people, expense, surplus, asset allocation, mutual fund allocation, இதுதான் சொல்கிறேன். இதில் இதுதான் பெஸ்ட்டு. அடுத்த மாதம் நானே ஆடின நான் வெயிட் பண்ணி மாதம் மாதம் போடுறேன், சத்தியமாக நடக்காது. நம்ம நாளைக்கு இப்போ இன்னைக்கு பண்ண வேண்டிய 3 வேலை 2 வேலை ஒன்றும் பண்ணவே இல்லை நான். சிம்பிள் வேலை தான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி எஸ்ஐபி பண்ணுறதுன்றது இன்னைக்கு மார்க்கெட்டு நான் பண்ணியிருக்க மாட்டேன். நான் இன்னைக்கு சப்போஸ் நான் எஸ்ஐபி ஒரு சும்மா ஒரு லம்சம் ஒரு 5,000 இன்வெஸ்ட் பண்ணேன்னு வச்சுக்கிங்களேன், நீ இனி நான் பண்ணியிருக்க மாட்டேன். நான் இன்னொரு 500 ரூபாய் போனால் இந்த மாதம் முடிஞ்சு போச்சு, அடுத்த மாதமும் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் இதில் வந்து ப்ராசஸ் ட்ரிவன் இன்வெஸ்டிங் எதுலேயுமே பெரிய விஷயத்துக்கு ப்ராசஸ் தான் முக்கியம். ஸோ அதனால் எஸ்ஐபி தான் வந்து best thing which is happening to the investors.
எஸ்ஐபினால தான் இந்த ஒரு ஏயூஎம்மும் வந்திருக்கு, இதை ரீச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பேசுகிறோம். ஸோ ஓவராலாகவே இந்தியன் ஃபேமிலிஸ் எல்லாம் அவங்களோட ட்ரெடிஷ்னலான கோல்டு இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் இதுலேருந்துலாம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக இது வந்து மாற ஆரம்பிக்கிறாங்கன்னா அலோகேஷன் மாறி இருக்கு, அவ்வளோதான். See, traditional fixed deposits, fixed deposit, fixed deposit, fixed deposit இதெல்லாம் போட்டிருந்தாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் போட்டிருக்காங்க. இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு புது வெர்டிகல். இது இப்போ இது வந்து இது ஒரு புது வெர்டிகல். இதில் அலோகேட் பண்ணுறாங்க. இப்போ சி the thing is, இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு 10 15 10 years back ஒரு 15 இயர்ஸ் பேக் எனக்கு இருக்க இன்புட்ஸ் டேட்டா கிடையாது. அந்த டேட்டா என்கிட்ட ஒரு 15 இயர்ஸ் பேக் வந்து 25,000 அந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்லாம் நம்ம போகிற வழியில் பிக்கப் பண்ணது தான். ஸோ இப்போ வந்து வர்றவங்களுக்கெல்லாம் தெரியுது. இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம், power of compounding eighth wonder of the world. நீங்கள் வந்து 20 இயர்ஸ் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாங்க, இப்போ 23 இயர்ஸ் ஆரம்பிக்கிறீங்க, அழகாக உங்கள் இன்கம் ஏற்ற மாதிரி அழகாக அசட் அலோகேஷன் பண்ணால் 50 வயசில் 50 கோடி நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நம்பர்னா கூட எக்ஸலில் போட்டு காட்டலாம். 8%, 10%, 12%லாம் போட்டாக்கா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல 100 கோடி பாசிபிலிட்டி தான் இது. Power of compounding, if you believe in power of compounding, கண்டிப்பாக அது நடக்கும்.
ஓகே.
இல்லைன்னா கூட யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ நிறைய பேர் எஸ்ஐபிக்குள்ள வந்திருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நிறைய பணம் உள்ள வருதுன்னு பார்க்குறோம். ஸோ இதனாலேயே ஈக்விட்டியோ இல்லை பர்டிகுலர் ஸ்டாக்ஸோ ஓவர் வேல்யூடா மாறதுக்கான வாய்ப்பும் இருக்குல்ல சார்? அது கொஞ்சம் டேஞ்சர் இல்லையா?
ஓவர் வேல்யூட மார்க்கெட் சி வந்து mutual fund investment process வந்து நானும் நீங்கள் மாதிரி இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 பக்கம் ஏதோ ஒரு பெரிய நோட் இருக்கணும். ஏன் வாங்குறோம், வேல்யூ பையாக பார்க்கணும், மொமெண்டம் பையாக பார்ப்பாங்க. நிறைய அவங்க see mutual fund is purely process driven தான்.
ஓகே.
ஒன்று சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஃபிடிலிட்டி மெஜர்லன்னு தான் பெரிய ஃபண்டு யூஎஸில். பீட்டர் லின்ஸை ரன் பண்ணும்போது 1 பில்லியன் கிராஸ் ஆயிடுச்சு. அது கிராஸ் ஆனால் நல்லா சொல்லிட்டாங்க, 1 பில்லியன் ஏஎம் கிராஸ் பண்ணிட்டாங்க, இனிமேல் பர்ஃபார்மன்ஸே பண்ண முடியாது. நாங்கள் அடுத்த 8 வருஷம் 18 பில்லியன் போச்சு அது. ஸோ அதனால இது இது அது கிடையாது, அது கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து பயப்படுறது நம்ம, புரியுதுங்களா? ஸோ அதனால இது வந்து ப்ராட் ஆஃப் ப்ராசஸ். ஏதாவது ஒரு ஸ்டாக் வெளியே போகும், ஒன்று உள்ள வரும். அதுவும் அவங்க ஒரு மெட்ரிக்ஸ் வச்சுருப்பாங்க, எக்ஸ்போஷர் இவ்வளோ மேலே இருக்கக்கூடாது ஒரு ஸ்டாக்குக்கு. ஸோ 5% வச்சிருக்காங்களே, 8% போனால் கட் பண்ணிடுவாங்க ஃப்ரெஷ்.
ஓகே.
அந்த மாதிரி இது lot of see mutual fund பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பர்சன்டேஜ் அட்டன் பண்ணியிருக்கேன். அதான் சொல்கிறேன், இப்போ நான் 10 இயர்ஸ் பேக் எனக்கு எக்ஸ் அமௌண்ட் ஆஃப் நாலேஜ் இருக்குது, இன்னைக்கு 2x இருக்குன்னு வச்சுங்களேன். மியூச்சுவல் ஃபண்டுக்கு 10x இருக்குது அவங்களுக்குலாம். ப்ளஸ் அவங்களுக்கு வந்து they get lot of tools which they can get, which I cannot get. For stock tracking நம்ம சிம்பிள் டூல்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். அவங்க நிறைய அவங்க இவங்களை போய் மீட் பண்ணுவாங்க, ஓனர்ஸை போய் மீட் பண்ணுவாங்க, இண்டஸ்ட்ரி அனாலிசிஸ் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு ஆள் இருப்பான், அதுக்கு ஒரு குவான்ட் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க அவங்க. ஸோ அதில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம பயப்படுறதுன்றது வாழறதுக்கு பயப்படுறதுக்கு ஈக்குவல். பயப்பட தேவையில்ல. ஸ்டாக்ஸுக்கு பயப்படணும், ஆனால் அது யாரும் பயப்பட மாட்டேறாங்க, தைரியமாக வாங்கிடுறாங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து நீங்க ஒரு எக்ஸாம்பிள் கூட சொன்னீங்க, 1 மில்லியன் இருந்தாங்க.
1 பில்லியன்.
ஓகே, 1 பில்லியன் இருந்தாங்க, அதுக்குள்ள 18 பில்லியன் போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியால ஒரு ஸ்டாக்கை மூவ் பண்ண முடியுமா, மேனிபுலேட் பண்ண முடியுமா சார்?
ஸ்டாக்கை வந்து யாராலும் மேனிபுலேட் பண்ண முடியாது.
ஓகே.
ஸ்டாக்கை வந்து அதாவது மேனிபுலேட் பண்ணலாம், பென்னி ஸ்டாக்ஸை மேனிபுலேட் பண்ணலாம், பென்னி ஸ்டாக்ஸை மேனிபுலேட் பண்ணலாம்.
ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஹையாக இருக்க ஸ்டாக்கை மேனிபுலேட் பண்ண முடியாது. குவாலிட்டி கம்பெனிஸை மேனிபுலேட் பண்ண முடியாது.
ஓகே, குவாலிட்டி கம்பெனிஸ்னா?
குவாலிட்டி கம்பெனிஸ்னா brand, good brand.
Okay okay
சரி, லார்ஜ் கேப் மேனிபுலேட் பண்ண முடியாது. லார்ஜ் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்க மேனிபுலேட் பண்ண ப்ரொமோட்டர் வந்து, ஆனால் எதுக்கு எல்லாத்துக்கும் எக்ஸப்ஷன் இருக்கு. ஒரு சில கம்பெனிஸ்லாம் மேனிபுலேட் ஆகுது, லார்ஜ் கேப் கம்பெனிஸ் கூட. பட் அது வந்து எக்ஸப்ஷனல் கேஸ். நல்ல பிராண்ட் கம்பெனி வந்து, அதாவது ஆப்ரேட்டர்ஸ் எது மேனிபுலேட் பண்ணுவாங்கனாக்கா, ஒரு லோ ப்ரைஸ் ஸ்டாக்கு, அதில் தான் நிறைய எஃப்ஐஐ ஹோல்டிங் இருக்காது, மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டிங் இருக்காது, அதில் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அது ஆப்ரேஷன் நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து மிஞ்சி போனால் ₹1 ஏற்ற முடியும், இல்லை மிஞ்சி போனால் 4 ரூபா, 4% வால்யூம் ஏற்ற முடியும். அது மேலே பண்ண முடியாது.
ஓகே. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா நான் இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றேன், இல்லை SIP போடுறேன் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி இவ்வளோ வளருது, 50 லேக் க்ரோர்ஸ் அவங்க AUM வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஒரு பாசிட்டிவா பார்க்கணுமா, இல்லை நிறைய பேர் உள்ள வராங்க, ஸோ எனக்கு ரிட்டர்ன்ஸ் குறையறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இது அந்த ஆங்கிள் பார்க்கணுமா?
அந்த மாதிரி கிடையாது. ஆப்போசிட் இது, ஆப்போசிட் இது.
ஓகே.
நிறைய பேர் வந்து ரிட்டர்ன்ஸ் எப்படி குறையும்? இண்டஸ்ட்ரி சைஸ் பெரிய ஆகுது, பெருசாகுது, அவ்வளவுதான். இண்டஸ்ட்ரி சைஸ் பெருசாகுது. சி, நிறைய நிறைய அது என்ன சொல்றதுனாக்கா, ஃபேண்டாஸ்டிக் கொஸ்டின். அது வந்து அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது.
ஆனா ஒரு கம்பெனியோட க்ரோத்ல நிறைய பேர் ஷேர் பண்றாங்க அப்படின்னா ரிட்டர்ன்ஸ் குறைய வாய்ப்பு இருக்குல்ல சார்?
கிடையாது. எவ்வளோ பேர் ஷேர் பண்ண முடியும்? அந்த ஈக்விட்டி ஷேர் கேபிட்டலோட தான் முடிஞ்சு போச்சு. இப்போ ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல் அதிகமாகாதுல்ல. இப்போ நான் வந்து இப்போ HDFC limited AMC வாங்குறேன்னாக்கா, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் தவிர மீதி எல்லாம் வாங்க முடியும். அதை நானே வாங்க முடியுமா? அது முடியாது.
முடியாது.
பத்தா யாராலையும் வாங்க முடியாது அது மாதிரி. ஸோ அதனால மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரைக்கும், சி, அது அந்த மேனிப்புலேஷன் பார்ட் ரொம்ப ரொம்ப கஷ்டம், இம்பாசிபிள் மியூச்சுவல் ஃபண்டில். Because நிறைய ப்ராசஸ் இன்வால்வ்டு. ஸ்டாக் ப்ரைஸை வந்து, சி, நான் இப்போ வந்து நம்ம நிறைய படிச்சிருப்பீங்க, what கால் அப்படின்னாக்கா, சி, இது இது நடந்திருக்கு, ஒரு சில இடத்துல நடந்திருக்கு. இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஒன்று வாங்குறாங்கனாக்கா, அந்த ஆள் வந்து வெளியில ஃப்ரெண்டு வச்சு அந்த ஸ்டாக் வாங்க முன்னாடியே வாங்குறது, அது நடந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் நடந்து மாட்டின்னு இருக்காங்க. அது அங்கங்கே ஒன், அது few percent, few sparrows don't make a summerன்னு. அதாவது அதனால இது ஏதாவது ஒரு இடத்துல நடக்கும், ஏதாவது ஒரு இடத்துல நடக்குமே தவிர பெரிய லெவலில் வந்து யாரும் பண்ண முடியாது.
ஓகே
மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறதுன்னு இருந்தால் மேலே போன அவசியம் கிடையாது. நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறது அப்புறம் கீழே போயிருக்கு, கீழே போயிருக்கு.
ஓகே.
இப்போ நான் வந்து ஒரு பர்டிகுலர் பிஎம்எஸ் பண்ணுறேன், அவங்க வாங்குறாங்க, அவங்க வாங்குற ஷேர் 20% கீழே போகுது. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் ஆனால் அவங்க வாங்குறதுக்கு ஒரு ரீசனோட வாங்குறாங்க. ஸோ அதனால நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நல்ல இப்போ சார் சொல்கிறேன், இது இப்போ ஒன்றும் இல்லை sir, simple. 2.5 lakh crores AUM 2008இல், இப்போ 50 லேக் க்ரோஸ்.
இது மேலே இது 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 இவ்வளோ தூரம் போயிடுச்சுல்ல. இந்த ஏயூஎம் 50 லேக் க்ரோஸ்ன்றது 500 லேக் க்ரோஸ் ஆக போகுது. ஏன்னா இதுக்கு முன்ன ரொம்ப கம்மி பேர் வருவாங்க. இப்போ last 10-15 years, last 5 years நிறைய பேர் வராங்க உள்ள. Because they're reading, படிக்கிறாங்க, ஃப்ரெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து இப்போ நீ யாராவது ஒருத்தர் என்ன சொன்னா கூட நம்மளுக்கு ரெஃபர் பண்ண முடியாது, செக் பண்ண முடியாது. இப்போ நீ உங்ககிட்ட நான் கேட்கலாம், கேட்டு நீங்கள் உண்மையை சொல்கிறீங்க பொய் சொல்கிறீங்கன்னு சுந்தர் பிச்சை கேட்டால் சொல்லுவார், கூகுள் கேட்டால் உடனே சொல்லிட்டோம்.
ஓகே.
ஓகே, அதனால வந்து டேட்டா எல்லாமே கண்ணு முன்னாடி இருக்கு. பொய் சொல்ல முடியாது. நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் டபுள் ஆகும் அதெல்லாம் சொல்ல முடியாது. Mutual fund average 15% index, 15 to 17% வந்து large cap, 18 to 20% mid cap, 22% plus small cap indication தான். அது கேரண்டி தான் உங்களுக்கு கிடைக்காது. இதுதான் மியூச்சுவல் ஃபண்ட். இது வந்து இது நம்ம இப்போ நம்ம சொல்றது இப்போ பொய்ன்னு யாரும் சொல்லவே முடியாது. லாஸ்ட் டேட்டா இருக்கு. அடுத்த 10 இயர்ஸ் யாருக்கும் தெரியாது. ஏன்னா இப்போ 2003 2006 வந்து Nifty went from 800 to 6000. அடுத்த 2008லேருந்து 2014 2000 பாயிண்ட் தான் ஆயிருச்சு. So 2003 to 2014 800 to 8000. அடுத்த 10 years 8000 to 25,000. மூணு தான் தான் போயிருக்கு. பட் ஒரு சைக்கிள் வரும், இந்த மாதிரி இன்னொரு சைக்கிள் வருது. ஸோ அந்த சைக்கிளுக்கு நீங்கள் இப்போ ப்ரிப்பேர் ஆனீங்கன்னாக்கா your portfolio will be 10, 20, 30 times in 10 years.
Okay. இதுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது ஒரு ஸ்டாக்கை பத்தியோ இல்ல மார்க்கெட்டை பத்தியோ நிறைய பேர் பேசுறாங்க, அதை சுத்தி நிறைய நியூஸஸ் வருது அப்படின்னா ஏதோ நெகட்டிவா நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, இல்ல கீழே டவுன்ஃபால் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் பேசியிருக்கோம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சுத்தி இந்த மாதிரி ஒரு பூம் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இதுவும் ஒரு நெகட்டிவா இருக்குமா சார்?
இல்லை, இப்போ கூட பயப்படுறாங்களா வரதுக்கு நிறைய பேர்.
ஓகே.
ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ண பயப்படுறாங்களே, ஸ்மால் கேப்ல இன்னும் பயப்படுறாங்களே. மிக்ஸ் ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட் பயப்படுறாங்க.
ஸ்மால் கேப் பயங்கரமா விழுந்திருக்குன்னு சொல்றேன். ஓகே.
ஓகே, ஸோ அதான் சொல்கிறேன், அந்த பயம் எல்லாருக்கும் இருக்கும். ஓகே, ஸோ அதனால வந்து இந்த இந்த இதுக்கு வந்து அதான் சொல்கிறேன், இதுக்கு வந்து பயப்பட அவசியமே கிடையாது, பயப்பட அவசியமே கிடையாது. எல்லாம் நல்ல மார்க்கெட். சி, இதில் 140 crore people எல்லாருக்கும் இங்கே வாங்கி ஆகணும். கொஞ்சம் பேர் தான் வாங்கியிருக்காங்க. அதனால நம்ம இப்போ எல்லாரும் வாங்கினா வீடு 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 பேச பறந்துடும்னு சொல்ல முடியாதுல்ல. அது நடக்கும். சி, எப்படின்னா அது ஒரு சைக்கிளில் வந்து எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்டு வருவாங்க. இப்போ 3 வருஷத்துக்கு முன்னே யாரும் வரலையோ அவங்களாம் கூட வருவாங்க. பயந்து பயந்தவங்களாம் வருவாங்க. ஒரு ஸ்டேஜ் வருவாங்க, வந்துட்டு மாட்டிப்பாங்க. மாட்டிட்டு கீழே போயிட்டு மேலே வந்து ஓடி போயிடுவாங்க, திருப்பி வர மாட்டாங்க. அது ஒரு சைக்கிள், அது ஒரு பீப்புள் இருக்காங்க. அதில் மாட்டிட்டு கீழே போயிட்டு மேலே வந்து அதை அந்த அந்த தண்ணியில் தர தட்டிட்டு வந்து நீச்சல் அடிக்கிறாங்க தெரியுமா, அவங்க தான் ரியலைஸ் பர்சன்.
அவங்களுக்கு தெரியும், இது மாதிரி தரை தட்டும், தரை தட்டிட்டு மேலே வந்துடும், கவலைப்பட தேவையில்ல. அது தெரியறதுக்கு 3 to 5 years ஆகும்.
ஓகே. இப்போ இந்த நியூஸை ஒரு இன்வெஸ்டர் பார்க்குறாங்க அப்படின்னா என்ன இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும்? நியூ இன்வெஸ்டர்ஸ் இப்போ உள்ள வரலாமா சார்?
இல்லை, அதாவது எதை சொல்கிறேன், அது வந்து இங்கிலீஷில் இது சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போடுறாங்க. இங்கிலீஷ் சொல்லிடுறேன், பட் அதை தமிழாக்க ட்ரை பண்ணுறேன் maximum. Okay, too much of analysis leads to paralysis. ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு நிதர்சனமான முடிவு தீர்மானத்துக்கு உடனே வந்துடணும். அதே எடுத்து பேசிட்டு பேசி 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 முடிவுக்கு வராத தன்மை வரக்கூடாது. நம்ம நினச்சி குழப்பிக்கினே இருக்க முடியாது, புரியுதுங்களா? ஸோ அதை ரொம்ப அனலைஸ் பண்ண தேவையில்ல மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியை. இதுவும் எல்லாமே கடந்து போகும். இதுல வந்து ஸ்பேஸ் இருக்குன்ற நான். 10-15 மியூச்சுவல் ஃபண்ட், இப்போ 45-50 மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறாங்க. பேங்க்ஸ் எவ்வளோ இருக்குது? இந்தியன் பாப்புலேஷனுக்கு இன்னும் 50 பேங்க் வரலான்ற, 50 மியூச்சுவல் ஃபண்ட் வரலாம். எல்லாருக்கும் ஸ்பேஸ் இருக்கு. 140 crore people பாப்புலேஷனுக்கு யூஎஸ்ல எவ்வளோ பேங்க் இருக்கோ, யூஎஸ் பாப்புலேஷன் 30 crores, யூஎஸ்ல எவ்வளோ பேங்க் இருக்கோ இன்டூ 3 போட்டுக்கோங்க, அவ்வளோதான். Very simple. அந்த அளவுக்கு இங்கே பேங்க்ஸ் இருக்கலாம். யூஎஸ் எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு இன்டூ 3 இங்கே இருக்கலாம். மினிமம், பேர் மினிமம் சொல்கிறேன் நான். பட் ஒரு டாலருக்கு 80 அது வேற கதை. பட் ஸ்டில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாலர் வந்து டாலர் தான். அதனால இதெல்லாம் சி இதில் இந்த மாதிரி தான் நிறைய பயம் வரும் நம்மளுக்கு. எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணால் மேலே போகும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது.
ஸோ இப்போ இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ள வரலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க.
Best time yesterday, next best time tomorrow morning 9 o'clock, 9:30. Always when you want இன்வெஸ்ட்ல you அந்த ஒரு you to take that plunge.
Okay.
If you don't அந்த அந்த நீங்கள் வந்து தண்ணியில் குதிக்கலாம் நீச்சல் கற்றுக்க முடியாது. புக்கு 3 நாள் படிக்கலாம், 30 நாள் படிக்கலாம், ஃபுல் புக்கு மனப்பாடம் பண்ணலாம். ஆனால் அந்த தண்ணியில் காலை இறங்கணும்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுங்களா, அதை தான் you'll make money.
Thank you sir, thank you.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.